மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம், மெய்த்தேடுதல் இது தொடர்பான நிகழ்வுகள் இடம்பெறும். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. அதாவது அருணகிரிநாதர் அருளிய அந்த திருப்புகழ் என்ற பகுதியிலே உள்ள அருணகிரிநாதர் பெருமான் அருளிய விநாயகர் துதி, அந்த பாடலின் ஒரு ஐந்து வரி. நேற்று நான்கு வரிகளை விளக்கம் கண்டோம். ஏனென்றால் விளக்கம் மிக மிக துல்லியமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே பாடலும் பெரிது. இந்த இதை கருத்தில் கொண்டு கொஞ்சம் வரிகள் குறைத்து குறைத்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். சரி, இந்த முதல் பாடல் கைத்தல நிறை கைத்தல நிறைகனி அப்பமோடு அவள் பொறி. இந்த பாடலின் விளக்கம் நேற்று நான்கு வரிகள், இன்று ஐந்து வரிகள். இந்த ஐந்து வரிகளில் பார்ப்போம். மற்பொரு திரள்புய மத யானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வனே. மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வேனே. இவர் வந்து ஒரு வார்த்தை போர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சொல்லுக்கும் அழகான பொருள் உண்டு. அந்த பொருளை மறைத்து வைத்து, அதாவது பரிபாஷையாக வைத்திருக்கிறார் அருணகிரிநாதர். அவர் இதில் கைதேர்ந்தவர். அந்த பாடலின் விளக்கத்தை இறை நிலை நிலை நின்று சென்றால்தான் கிடைக்கும். இங்கு கிடை இங்கு கிடைக்கக்கூடிய விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது நண்பர்களே. எனவே இந்த விளக்கங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்து உள்வாங்கிக் கொள்ளும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது அந்த பாடலின் விளக்கத்தை காண்போம். மற்பொரு திரள் திரள் புய என்றால் என்ன? மற்பொருள், மர் என்றால் நடனம், பொரு என்றால் உள்ளே, உள் நடனம். உள் நடனம் ஆடுகிறார்கள். யாரு பார்ப்போம். இந்த உள்நடனம் என்பது பல முறை சொல்லியாச்சு உங்களுக்கு. உள்நடனம் என்பது இறை நடனம், மற்பொரு என்பது உள் உள்ளே நடக்கக்கூடிய நடனம். திரள் புய என்பது, திரள் என்பது ஒன்றுக்கு மேற்பட்டது, புய என்பது என்ன? பாம்பு.
புய என்பது புயக்கம் என்று சொல்வார்கள். அந்த புய என்பது பாம்பு. இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழுப்ப, அதாவது பெரும்பாலும் எல்லா பாட்டுமே தவ விளக்கம் இறை விளக்கம் தாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த குண்டலினி சக்தியை வந்து ரொம்ப ஆழமா சொல்றாங்கன்னா ஞான பெருமக்கள் அதிலே நிறைய பொருள் உண்டு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திரள் புய என்றால், புய என்றால் பாம்பு. இந்த பாம்பு இரண்டு பாம்பாக இருக்கிறது. அடுத்து மத யானை. இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பும் போது மத யானை என்பது என்ன? மத யானை உங்களுக்கு தெரியும், கட்டுக்கடங்காத சக்தி நிலை. அந்த கட்டுக்கடங்காத சக்தி நிலையை கொண்டுதான் இங்கே மத யானை என்கிறார். அடுத்த வரியிலே மத்தள வைரணை உத்தமி புதல்வனை. மத்தளம் என்பது என்ன? மத்தளம் என்பது நெற்றி புருவம். நல்லா புரிஞ்சுங்க, நெற்றி புருவம். வைரணை என்பது கருவறை. வயிறு என்பது இங்கு கருவறை, கருவறை அல்லது உள் உள்ளிருக்கும் இடம் வைரணை. உத்தமி புதல்வனை. உத்தமி புதல்வன் யாரு? கலப்படமற்ற இறைவன். அந்த இறைவன் எங்க இருக்கிறான்? நெற்றி புருவத்திலே. மத்தளம் என்பது நெற்றி புருவம், வயிறு வைரணை என்பது கருவறை உள்ளே இருக்கும் உத்தமி புதல்வன். அங்கே இறைவன். மட்டவிழ் மலர்கொடு. அந்த இறைவன் மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மட்டவிழ் என்பது என்ன? அந்த இறைவன் நெற்றி புருவத்திலே இருந்து கொண்டு பொன்னம்பல மேடு என்று சொல்லக்கூடிய துரிய நிலையில், அதாவது ஆயிரம் இதழ் தாமரை கொண்ட நிலையிலே அங்கேயும் இருக்கிறான். நெற்றி புருவம், உச்சந்தலை, ஆக்கினை சக்கரம், துரிய சக்கரம், இந்த இரண்டு சக்கரங்களிலேயும் இருந்து கொண்டு இறைவன் அருள் புரிந்து கபாலத்திலே இருக்கிறான் இறைவன். இதை புரிந்து கொள்ளுங்கள். மட்டவிழ் என்பது, மட்டு என்பது என்ன? மட்டு என்பது மது, அமிர்தம். புரியுதா? மட்டு என்பது அமிர்தம், மது. என்ன மது? அந்த ஆயிரம் இதழ் தாமரை, அதாவது தவம் செய்யும் போது சுரக்கக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரையிலிருந்து வரக்கூடிய மது என்கின்ற இறை மயக்கம் தரக்கூடிய அந்த மதுவை அவிழ் என்றால் திறந்து கொடு. இறைவா, நான் தவம் செய்கிறேன், எனக்கு அந்த அமுதத்தை வழங்கிவிடு என்கிறார். மலர் என்பது ஆயிரம் இதழ் தாமரை. புரியுதா? மட்டவில் மலர் கொடு, அதாவது உச்சந்தலையில இருக்கக்கூடிய நிலை. அங்கே துரிய நிலையில் செல்லும் போது அந்த ஆயிரம் இதழ் தாமரை முட்டிலிருந்து விரிந்து அங்கே அமுதம் சுரந்து அந்த அமுதத்திலிருந்து கிடைக்கக்கூடியதுதான் இந்த, அதாவது ஒரு அமுதம் என்பது என்ன?
எண்ணற்ற, அதாவது ஒரு சொல்ல முடியாத ஆற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு மது, அமுதம். இதுதான் அங்கே மட்டவிழ் மது மலர்கொடு பணிவேனே பணிவேனே என்கிறார். நான் உன்னை உன்னோடு இணைகிறேன், தவம் செய்கிறேன் என்கிறார். அதான் பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் அடுத்த வார்த்தை சொல்கிறார். அந்த அடைவினை என்பது என்ன? அடைவினை என்பது, அடை என்பது என்ன? சாத்துதல். இப்படி நான் செய்யும்போது சாத்துதல்னா மூடுதல் அல்லது குறைதல் அல்லது முற்றாக மறைதல், அதான் அடை. வினை என்பது என்ன? வினை என்பது இந்த மூன்று வினை, ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம். இந்த மூன்று வினைகள் தான் வினை. முற்படு கிரிதனில், முற்படு கிரிதனில் என்ன? இது நான் நான் மீண்டும் சொல்றாரு, மீண்டும் மீண்டும் சொல்றாரு. முற்படு என்றால் முன்னே இருக்கும், கிரி என்பது மலை. மலை என்பது இங்க என்ன? முன்னே இருக்கும் மலை நமக்கு எங்க இருக்கு? தலை உச்சியில இருக்கிறது. இந்த தலை உச்சியிலே நிகழக்கூடிய தவத்தின் மூலம், அந்த தவ ஆற்றலின் மூலம் எனக்கு வினைகளெல்லாம் தீர்த்து விடப்பா என்கிறார். முற்பட என்றால், முற்பட என்பது மேலே செல்லுதல். மேலே நான் வந்து மேலே செல்ல எப்படி சொல்லணும்? உன்னிடம் வர வேண்டும், உன்னிடம் வந்து கலப்படமற்ற அந்த நிலையில இருக்கும் உன்னோடு இணைய வேண்டும், நானும் கலப்படமற்று போக வேண்டும் என்று சொல்லி எழுதிய முதல்வனே என்கிறார். கலப்படமற்ற நிலையிலே, இறை நிலையிலே நான் இணைய வேண்டும், அதற்கான வழியை எனக்கு கொடு எழுதிய முதல்வனே என்றார். தந்தை இறைவா. அந்த இறைவனை தவம் செய்யும் போது எப்படி வேண்டுகிறார் பாருங்கள் நண்பர்களே. இதுதான் இந்த அருணகிரியார். அருணகிரி வந்து வார்த்தை விளையாட்டு. ஒவ்வொரு வார்த்தையிலும் பரிபாஷையின் மூலம் நமக்கு உள்ளே ஆழ்ந்த கருத்துக்களை பொதித்து வைத்து உள்ளே வைத்து தைத்து நமக்கு ஒரு அற்புதமாக ஆனந்தமான நிலையிலே பாடலை கொடுத்திருக்கிறார். இந்த பாடலின் பொருளை புரிந்து கொள்ளுங்கள், இறைவனோடு இணையுங்கள். இந்த இறைவனோடு இணையும் போது உங்களுக்கு கிடைக்கும் ஆனந்தம் அளப்பரிய ஆனந்தம். இது நான் சொல்வதால் உங்களுக்கு கிடைக்கப் போவது இல்லை, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதாவது யார் வேணும்னாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாங்க, ஆனா நீங்க தான் எல்லாத்தையும் செய்யணும். பேசுவதற்கும் நீங்கள் செயல்பாட்டிற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. பேசுவதனால் எந்த பயனும் கிடைக்காது. மாறாக அந்த பொருளை புரிந்து கொண்டு இறைவனோடு இணையும் போதுதான் உங்களுக்கு அந்த விளக்கம் கிடைக்கும். அப்பொழுதுதான் இது ஒரு அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் சொன்னாலும் கேட்காதீர்கள். நீங்கள் உள்ளே செல்லுங்கள், உங்களை உணருங்கள், இறைவனோடு இரண்டர கலங்கள். கலக்கும் போது உங்களுக்கு தெரியும் அந்த ஆனந்த அனுபவ நிலை. அந்த ஆனந்த அனுபவ நிலை அனுபவித்து விட்டால் மீண்டும் மீண்டும் அதே நிலையில் இருக்க தோன்றும் நண்பர்களே. இது என்னுடைய அனுபவம். இந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். வாருங்கள், நிறைய பகிர்வோம், நிறைய நாம் கலந்து உரையாடுவோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.